பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சனாதன தர்மத்தின் மீது சுமார் நாற்பது ஆண்டுகளாக தாக்குதல் நடந்து வருகிறது என்று ஆந்திர துணை முதல்வர் Pawan Kalyan தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனியார் செய்தி நிறுவனம் ஒன்றிற்கு பேட்டி கொடுத்த அவர், திருப்பதி லட்டு விவகாரத்தை வெறும் பிரசாதம் தொடர்பான பிரச்சனையாகவே பலர் பார்க்கின்றனர். ஆனால் அதன் ஆழத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. நமது கோவில்களை நாம் எவ்வளவு அக்கறையுடன் நடத்துகிறோம், கோவில் தொடர்பான முடிவுகளுக்கு என்ன வகையான முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதை இந்த லட்டு விவகாரம் காட்டுகிறது. சனாதன தர்மத்தின் மீதான தாக்குதல் சுமார் நாற்பது ஆண்டுகளாக நடந்து வருகிறது. இது கோவில் பிரசாதத்தின் தூய்மை பற்றிய பிரச்சனை மட்டும் இல்லை. இதில் தவறு செய்தவர்கள் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவர். ஆனால் வரும் காலங்களில் இதுபோல மீண்டும் நடக்காமல் இருக்க வழிமுறைகளை வகுக்க வேண்டும் என்பதே என் கருத்து என்று Pawan Kalyan தெரிவித்தார். மேலும் ஹிந்து சமுதாயத்தின் மீது கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ தாக்குதல் நடத்துவது இல்லை. மாறாக ஹிந்துக்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளும் சனாதன தர்மத்தின் மீது மரியாதை இல்லாத ஹிந்துக்களே தாக்குதல் நடத்துகின்றனர் என்று வேதனை தெரிவித்த அவர், திருப்பதி லட்டு பிரசாதம் எப்படி தயாரிக்கப்பட வேண்டும் என்று சில வரையறைகள் உண்டு. அதை மீறி லட்டு பிரசாதத்தில் மிருக கொழுப்பு சேர்க்கப்பட்டது பலருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும். குறிப்பாக பூண்டு, வெங்காயம் ஆகியவற்றை கூட சாப்பிடாமல் இருப்பவர்களுக்கு இது வருத்தத்தை கொடுக்கும் என்று தெரிவித்தார். இதுபோல பக்தர்களின் நம்பிக்கையை உடைக்கும் செயல்களை தடுக்க ஒரு வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.